Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில் தஞ்சாவூரில் பிரசித்தி பெற்ற புன்னைநல்லூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் மரிக்கொழுந்து அலங்காரம், பக்தர்கள் சுவாமி தரிசனம். தஞ்சையை அடுத்த புன்னைநல்லூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம் உள்ளது. இக்கோயிலில் உள்ள மாரியம்மன் புற்று மண்ணால் ஆனதால் அபிஷேகம் ஏதும் கிடையாது. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தைலக்காப்பு அபிஷேகம் மட்டுமே செய்யப்படுகிறது. இத்தகைய பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை விசேஷமாக காணப்படும். இதையடுத்து அம்மனுக்கு மரிக்கொழுந்து அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. உள்ளூர் பக்தர்கள் மட்டுமின்றி வெளியூர்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நடைப்பயணமாக வந்திருந்து அம்மனை வழிபட்டு செல்வர். அதேபோல் இன்று ஆவணி ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் நடைப்பயணமாக வந்திருந்து தீபம் ஏற்றி மாவிளக்கு போட்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.
நிக்கக்கூடாது. இங்கெல்லாம் ஆளுங்க தான் நிக்கணும். இங்க வாரவங்களுக்கு தெரியலன்னு மறந்துட்டாங்கல்ல.
வாங்க வாங்க.